நிலவில் முதலில் காலடி எடுத்து வைத்தது நெயில் ஆம்ஸ்ட்ராங் தான். ஆனால் அதற்கு முன்பே பிராங்க் போர்மன் நிலவை முதன் முதலாக சுத்தி இருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி நாசாவின் மிஷன் கண்ட்ரோல் அப்போல்லோ எயிட் குழுவிற்கு பூமியின் புவியீர்ப்பு விசையை தாண்டி நிலவை நோக்கி பயணம் செய்ய அனுமதி வழங்கியது. பிராங்க் போர்மனும் மற்ற இரு வீரர்களோடு அப்போல்லோ எயிட் விண்கலத்தில் சாட்டர்ன் ஃபைவ் ராக்கெட் மூலம் விண்ணுக்கு பயணம் செய்தனர். கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகு நிலவின் சுற்றுவட்ட பாதையை அடைந்தனர். நிலவின் பின்பக்கம் செல்லும் போது சிறிது நேரம் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் தொடர்பு கிடைத்து உலகிலேயே முதன்முறையாக நிலவை சுற்றி வந்த பெருமையை அடைந்தனர். நிலவு எப்படி இருந்தது என கேட்டதற்கு வில்லியம் ஆண்டர்ஸ் அழுக்கான கடற்கரை மணலில் காலடி தடங்கள் பதித்தது போல் இருந்தது என்றார். பத்து முறை நிலவை சுற்றிவிட்டு பின்பு பூமியை நோக்கி திரும்பி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பசிபிக் பெருங்கடலில் தரையிறங்கினர். விண்வெளி வீரர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையையும் அங்கேயே கொண்டாடினார்கள். நிலவில் காலடி எடுத்து வைக்க அடித்தளம் அமைத்தது இப்பயணம் என்றால் மிக இல்லை.